பருவம் 1, வகுப்பு 4, பாடம் 5, பண்படுத்தும் பழமொழிகள். பயிற்சி எண் 5.5. பத்தியை படிப்பேன், வினாக்களுக்கு விடையளிப்பேன். தாத்தாவும் அமுதவாணனும் வாரச்சந்தைக்கு சென்றனர். வழியில் அவர்களை பார்த்து நாய் ஒன்று குரைத்தது. அமுதவாணன் தன் தாத்தாவிடம், தாத்தா, குரைக்கின்ற நாய் கடிக்காது என்று என் நண்பன் இன்பவாணன் நேற்று கூறினான். குரைக்கின்ற நாய் கடிக்காதா தாத்தா என கேட்டான். அதற்கு தாத்தா, அப்படி இல்லை அமுதவானா, குரைக்கின்ற என்பது தவறு, குழைகின்ற நாய் கடிக்காது என்பதே சரியானது. நம்மோடு பழகின நாய் நம்மை பார்த்து வாலை ஆட்டி குழைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமே, அதுதான் என்று விளக்கமளித்தார். அமுதவாணனுக்கு அப்பழமொழியின் பொருள் அப்போதுதான் புரிந்தது. அவன் தன் தாத்தாவிற்கு நன்றி தெரிவித்தான். என்ன குட்டிச்செல்லங்களா, இங்குள்ள கேள்விகளுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கீங்களா? தாத்தாவும் அமுதவாணனும் எங்கு சென்றனர்? அட, அழகா சொல்லிட்டீங்க. அடுத்துள்ள கேள்விகளுக்கும் இதே மாதிரி சரியா விடையளிக்கிறீங்களா? தாத்தா இச்சொல்லை பயன்படுத்தி ஒரு தொடர் எழுதுக. எழுதுறீங்களா? எழுதக்கூடிய எல்லா குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.